கோவைபுதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் மாணவ, மாணவிகளுக்கு வாழ்வியல் தொடர்பான புதிய திறனறிவு பாடத்திட்டம். மருத்துவம், சட்டம், கணினி என பல்வேறு துறை சார்ந்த வல்லுனர்களை கொண்டு பயிற்சி பட்டறை வழங்கும் புதிய முயற்சி. கோவைபுதூர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு விளையாட்டு, மொழி, கலை என பல்வேறு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கல்வி சாரா வாழ்வியல் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக மாணவர்கள் கல்வி பயிலும் போதே அவர்களது தனித்திறன்களை ஆய்வு செய்து அது தொடர்பான துறை வல்லுநர்களை கொண்டு மாணவ, மாணவிகளுக்கு பயிற்சி வழங்கும் புதிய பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளனர்.
Study about the life skills and the
And I also welcome all the students for this session. I would like to
Good afternoon, students. Be giving you a brief guidance about the subject. It will be very useful to you. Thank you. Handing over the session to Pavitra.
இப்போ உங்கள தெரியுமா? தெரியாது. வெரி குட். உட்காருங்க. இருந்து வந்து அந்த ஃபீல்டை பற்றி அவங்க ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டோ இல்லை இது வரைக்கும் எந்த ஃபீல்டையும் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆஸ்ரம் ஸ்கூலில் வந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியை ஸ்டார்ட் பண்ணுறதுல வந்து ரொம்ப பெருமைப்படுறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்றத ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லித் தராமல் இது ஒரு சிலபஸாகவே நாங்கள் கொண்டு வர போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா வந்து வெறும் ஸ்கூல் அப்படின்றது வந்து 10வது முடித்தோடனே 12வது படிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு காலேஜில் சேர்கிற அளவுக்கு மார்க் ரெடி பண்ணுறது மட்டுமே ஒரு ஸ்கூலோடைய சக்ஸஸாக மாறாது. ஒரு குழந்தை அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த விருப்பப்பட்ட துறையில் அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு 10 வருஷத்துக்குள்ளே அந்த துறையில் அவங்க சாதிக்கணும். அதுதான் வந்து ஒரு ஸ்கூலுடைய ஒரு வெற்றின்னு நாங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த வெற்றிக்கான முதல் வேராக இன்றைக்கி வந்து நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய இங்கே படித்த முன்னாள் மாணவர்கள் அவங்க ஒருங்கிணைஞ்சு இப்போ படிச்சுட்ருக்கிற, அதாவது 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற மாணவர்களுக்கு அவங்கவுங்க துறை சம்மந்தமாக எப்படியெல்லாம் வந்து அவங்க அந்த இப்போ ஒரு என்னென்ன படிக்கலாம், என்ன படித்தா என்ன வேலைக்கு போகலாம், அந்த வேலையில் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது, அந்த துறைக்கு.